அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானம் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் நீ எங்கே இருக்கிறாய்? இந்த கடைசி காலத்தில் மீண்டுமாக அதை வெளிப்படுத்துகிறோம். இந்த வார்த்தை ஒவ்வொருவருக்குமாக, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்குமாக தேவனிடத்திலிருந்து கேட்கப்படுகிற கேள்வி, நீ எங்கே இருக்கிறாய்? சரி, ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஆதாமும் ஏவாளும் இருளில் விழுந்து விடுகிறார்கள். இங்கே அப்பொழுது தேவன் தேடுகிறார். இப்போ மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு நீ எங்கே இருக்கிறாய் என்றார். இதில் ஒரு காரியம் பாருங்க. ஏன் சகலத்தையும் தேவன் உண்டாக்கின தேவனுக்கு இந்த ஆதாம் எங்கே இருக்கிறாருன்னு தெரியாதா? அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. இங்கே தேவன் யாரை தேடுகிறார் என்றால், தன்னுடைய சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படியே சிருஷ்டித்த ஆதாமை தேடுகிறார். ஆனால் அவன் ஒளியிலே உண்டாயிருந்தவன் இந்த இருளிலே காணாமல் போய்விட்டான். பாவம் என்ற இருளிலே விழுந்தான். அவனுடைய மகிமையை இழந்தான். தேவன் அந்த பாவத்துடைய காரியத்தை பார்க்க மாட்டார். அவருக்கு வெளிச்சத்தின் மாத்திரமே அவர் காணக்கூடிய தேவன். இங்கே கேட்கிறார், நீ எங்கே இருக்கிறாய்? இப்பொழுது ஆதாம் இடத்திலிருந்து வருகிற காரியம் பார்த்தீங்கன்னா, பதில் இருளுக்குண்டான பதிலாக தான் வரும், பாவத்துக்குண்டான பதில் தான் வெளியே வரும். ஏனென்றால் தான் சிருஷ்டித்த மனுஷன் அவனை தேடுகிறார். ஆதாமிலிருந்து வருகிற பதில் பார்த்தீங்கன்னா, அதற்கு அவன், நான் தேவனுடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான். பார்த்தீங்களா, அவன் ஒளிந்து கொண்டதை.
அவன் உலகத்துக்குரிய இச்சையின் கண்கள் திறக்கப்பட்டது. அதனால் அவன் தீமையை அறிந்து கொண்டான். அப்படிப்பட்ட தேவன் மீண்டுமாக சிருஷ்டித்த அதே ஆதாமை தான் மீண்டுமாக கொண்டு வரும்படியாகத்தான் தன்னுடைய குமாரனை பாவத்திற்கு பலியாக கொடுத்தார். சரி, இப்போ நாம் மீண்டுமாக இப்போ நம்மிடத்தில் கேட்கிறார், நீ எங்கே இருக்கிறாய்? நான் உன்னை அங்கிருந்து நான் கொண்டு வந்துட்டேன். நீ இருளில் போய் ஒளிந்திருந்த, நான் மீண்டும் உன்னை என் குமாரன் மூலியமாக வெளிச்சத்தில் நான் உன்னை கொண்டு வந்துட்டேன். இந்த கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த வார்த்தை நம்மிடத்தில் கேட்கப்படும் கேள்வியாக, நீ எங்கே இருக்கிறாய் என்றால், நாம் வெளிச்சத்தில் வந்த பின்பாகவும் நான் பாவத்தில் இருக்கிறேன் என்று விசுவாசித்தோம் என்றால் நீ எங்கே இருக்கிறாய் என்றது கேள்விதான் வரும். ஆனால் என்னை பாவத்திலிருந்து அவர் மீட்டு விட்டார் என்பதற்கு அடையாளமே என்னவென்றால், யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவரிடத்தில் வந்து நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். இப்போ பாருங்க, நம்மிடத்தில் அவர் வந்து வாசம் பண்ணும்போது நாம் என்னவாக இருப்போம் என்றால், நாம் அவரோட வசனத்தை நம் கை கொண்டு நடக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துக்குரியவர்களுடைய கண்களில் காணப்படாதவனாக, எப்படி ஏதேன் தோட்டத்தில் தேவனோடு நாம் இருந்தோமோ அதே ஐக்கியத்தில் தான் நாம் நம்மை தேவன் ஞானஸ்தானத்தின் மூலியமாக நம்மை நீதிமானாகவும் பரிசுத்தவானாகவும் மாற்றிவிட்டார். இப்போ அதன்படி பார்த்தீங்கன்னா, நம்ம வசனத்தின்படி நடக்கும் பொழுது நீ எங்கே இருக்கிறாய் என்ற வார்த்தை நமக்கு அல்ல. வசனத்தை கேட்டும் தெரிந்தும் அதன்படி நடவாமல் இருந்தால் நீ எங்கே இருக்கிறாய் என்ற அந்த வார்த்தைக்கு தான் நாம் பதில் சொல்ல வேண்டும். இதை குற்றப்படுத்தும்படியாக அல்ல. இந்த கடைசி கால வேளையிலும் இது இரண்டாவது முறையாக ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார். அதற்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். சரி, இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.